கொஞ்சம் பேச இருக்கு ராஜா கொஞ்சம் பேச அனைத்து ஓட நம்பர்களுக்கு ஆரம்பிக்கலாமா அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவைப் பெண்கள் முதிர் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பால்நடுத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழகம் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காளையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சி நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை

என்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலின்குடுவி செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கின்றது எதுதான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்தில்லை தலை குனிஞ்சி போய் தொங்கி போயாச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம் மேலும் பல அறிப்புகள்

இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சில அறிவிப்புகளை வெளிக்கிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலை தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சாச்சு கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணையிருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயகக் கூட்டியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தளங்களில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோட தேசிய ஜனநாயக கூட்டியினுடைய அங்கமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலமாய்ந்த கூட்டணி விஜய் வந்து முடிஞ்சாரு யா விஜய் வந்து முடிஞ்சியாரு விஜய் வந்து அவையே ஊழ சாதி எடுத்துக்காரு ஏக அவரு வெளியில் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தானே தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தொட்டி எழுபத்தி ரெண்டு நாக்கில் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தளபதாங்கன்னு தெரியல அதை வச்சு நாங்கள் என்ன செய்வேன் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோளா ஹோட்டலில் தெளிவுபடுத்துவேன் மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் இது அவரு டிவியில பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சுருந்தால் பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சுருக்க வேணும் தெரியாமல் அறியாமல் பேசிட்டிருக்க நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ் மீட் காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டோம்

ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையே புரட்சித்தன் எம்ஜிஆர் மாமில அம்மா ரோல் மாடல்னு சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா தீபுக்கு ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிட்டுருக்காரு அவர் கூட அண்ணா தீபுக்கு எழுத்துகிறது வெளியில் போய் கூட அந்த யார் சொல்லியிருக்காங்க யார் உங்களுக்கு சேர்ந்துருக்கான்னு தெரியும் நான் பேர் சொல்ல விரும்பலை தாவ காலையில் போய் சேர்ந்துருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டில் குறிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்துவார் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சுருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இல்லை ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழாட்ட கட்சி பொன் விழாக்கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி

ஒரு அப்படியே ஏதோ ஒரு கொடுத்து கேள்வி கேட்கல எனக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே வேணும் எங்கே பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கேன் அது எந்த மாறுபட்டும் கருத கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது ஒடுக்கப்பட்ட வாக்குறுதி செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க

இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வர யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க

உண்மையா இருக்கிறீர்களா எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம் இங்க இருக்கின்றவர்கள் யாராலெல்லாம் தவறு செய்தார்களோ யாராலாம் இந்த இயக்கத்தை துரோகம் செய்தார்களோ அம்மாவுடைய ஆன்மா அவளை ஆட்சி படைச்சிட்டு இருக்குது

நாட்டை ஆளுகின்ற கட்சி புரியுதுங்களா அந்த நாட்டில் இருக்கும்போது இருக்க இந்தியா கூட இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேலே நாட்டிற்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சு அவரும் இந்த நாட்டில் தான் எழுதிட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு மீனவர் மீன் போனால் கடிதம் எழுதுறாருல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி அதிமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி திமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுது சார் இன்னும் நாள் இருக்குது என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெருமர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபர்கள் பத்திரிக்கை மணி அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா தப்பாக இன்றைக்கி வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடங்களை வேட்டிக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருமனாக குறை சொல்கிறீங்க துப்புனாக குறை சொல்கிறீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலையும் வருவதில்லை அதனால தான் அவை தகரியமாக இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் அதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்